வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கள்? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் Middle Class. இயக்குனர் கிஷோர் முத்துராமலிங்கம் இயக்கியுள்ள இந்த படத்துல ஹீரோவாக நம்ம Munishkanth, ஹீரோயினாக விஜயலட்சுமி, மற்றது துணை நடிகர்களாக காளி வெங்கட், ராதா ரவி, வேல ராமமூர்த்தி, கோடாங்கி வடிவேலுன்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, கார்ல் மார்க்ஸ் ஒரு நடுத்தர வர்க்க குடும்ப தலைவர். அவரோட வாழ்க்கை தினசரி கடமைகள் மற்றும் பொறுப்புகளுக்கு நடுவுல ஒரு இயந்திரம் மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவருக்கு மனசுக்குள்ள ரொம்ப வருஷமா ஒரு பெரிய கனவு இருக்கு. அது சொந்தமா ஒரு விவசாய நிலத்தை வாங்கணுங்கிறது தான். திடீர்னு அவரோட கனவை நினைவாக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா ஒரு Middle Class மனுஷனுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் அவ்வளோ ஈஸியா கிடைச்சிடுமா? பணப்பிரச்சனை, சொந்த பந்தங்களின் எமோஷனல் அழுத்தம், எதிர்பாராத தடைகள்னு எல்லாம் அவரை சுத்தி வளைக்குது. இதையெல்லாம் தாண்டி மார்க்ஸ் தன்னோட குடும்பத்துக்காக அந்த நிலத்தை வாங்கினாரா? அவரோட கனவு ஜெயிச்சதா? இதுதான் இந்த படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, இவ்ளோ நாளா சிரிக்க வச்ச Munishkanth இதுல ஒரு சராசரி மனிதனின் வலிய அழகா கடத்தியிருக்காரு. அவர் நடிப்பு நம்ம வீட்டு மனுஷனை ஞாபகப்படுத்துது. இரண்டாவது, குடும்பஸ்தன் படங்கள் வரிசையில் குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சுத்தமான படமா இது வந்திருக்கு. மூன்றாவது, நாம் செய்கிற நன்மை நம்ம தலைமுறைக்கும் நம்மளை காக்கும் அப்படிங்கிற மெசேஜ் ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது, காளி வெங்கட், வேல ராமமூர்த்தி போன்றவர்களின் நடிப்பு படத்துக்கு பெரிய பலம். சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, இது ஒரு வாழ்வியல் படங்கிறதால திரைக்கதை சில இடங்கள்ல கொஞ்சம் மெதுவா நகர்ற மாதிரி தெரியலாம். ஆக்ஷன் விரும்பிகளுக்கு இது கொஞ்சம் சோதிக்கலாம். இரண்டாவது, ஃபேமிலி சென்டிமெண்ட் படங்கள்ல வர்ற வழக்கமான சில காட்சிகள் இதுலயும் இருக்கு. பெருசா புதுமையான ட்விஸ்ட் எதுவும் இல்ல. சோ மொத்தத்துல சினிமாங்கிறது வெறும் பொழுதுபோக்கு மட்டும் இல்ல, அது நம்ம வாழ்க்கையோட பிரதிபலிப்புன்னு நிரூபிச்சிருக்கு இந்த Middle Class. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் குடும்பத்தோட போய் மன நிறைவா பார்க்கக்கூடிய படம். சரி, நம்ம Cine Flash Tamil channel rating 5 ஸ்டார்ஸுக்கு 3.75 stars. சரி, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன? யாருடைய நடிப்பு உங்களை கவர்ந்தது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோட வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஃபிளாஷ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.